வணக்கம். G News twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஏனம்பாக்கம் ஊராட்சியில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ரூபாய் அறுபத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான பதினைந்து ஏக்கர் நிலத்தை அதிகாரிகள் மீட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் கல்பட்டு, ஏனம்பாக்கம், வடமதுரை வழியாக ஆரணி ஆற்றுக்கு வரத்து கால்வாய் செல்கின்றது. நீர்வளத்துறைக்கு சொந்தமான இந்த வரத்து கால்வாயை ஏராளமானோர் ஆக்கிரமிப்பு செய்து விவசாயம் செய்து வருகின்றனர். இதனால் உபரிநீர் செல்லும் கால்வாய் பயனின்றி உள்ளது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி ஒன்பது சர்வே எண்களில் அறுபத்தி நான்கு ஆக்கிரமிப்பாளர்களிடம் இருக்கும் பதினைந்து புள்ளி ஒன்று மூன்று ஏக்கர் நிலத்தை உடனடியாக மீட்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் இன்று ஆரணி ஆறு வடிகால் கோட்ட உதவி பொறியாளர் சாய் சரண் தலைமையில் திருவள்ளூர் மாவட்ட குற்றப்பிரிவு டிஎஸ்பி லோகேஸ்வரன் மற்றும் ஏராளமான போலீசார் கிராமத்தில் குவிக்கப்பட்டு பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்பு அகற்றும் பணி நடைபெற்றது. ஆக்கிரமிப்பு அகற்றும் நிகழ்ச்சியின் போது ஊத்துக்கோட்டை தாசில்தார் அருள்வளவன் ஆரோக்கியதாஸ், துணை வட்டாட்சியர் ரவி, வருவாய் ஆய்வாளர் கீதா, கிராம நிர்வாக அதிகாரி யுகேந்தர் மற்றும் தீயணைப்பு படையினர் என பல்வேறு துறை அதிகாரிகளின் முன்னிலையில் இந்த ஆக்கிரமிப்பு அகற்றம் பணி காலை முதல் மாலை வரையில் நடைபெற்றது. இதில் மொத்தம் பதினைந்து புள்ளி ஒன்று மூன்று ஏக்கர் நிலம் மீட்கப்பட்டது. இதன் அரசு மதிப்புத் தொகை ரூபாய் அறுபத்தி ஐந்து லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ஆகும் என அதிகாரிகள் கூறினர். இந்த சம்பவத்தால் இந்த கிராமத்தில் பதட்டமும் பரபரப்பும் நிலவியது.